Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வந்து கார்த்திகை முதல் நாள் நம்ம வீட்டில் நான் வந்து எப்படி பூஜை பண்ணேன், இன்றைக்கி என்ன ஒரு அழகான ஒரு கோலம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி கார்த்திகை முதல் நாள். இந்த முதல் நாளில் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப மங்களகரமாக 6 மணிக்குள்ள தீபம் ஏற்றணும் அப்படின்ட்டு 5:30 மணிக்கு என்னுடைய பூஜை வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து வாசல்லாம் தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் வந்து நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பூசி விட்டுறேன். பூசி விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக நிலைவாசலை அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் காலையிலையும் மாலையிலையும் நாம் தினமும் ரெண்டு ரெண்டு தீபம் நிலவாசலில் ஏற்றிட்டு வாங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் அதிகாலையில் கொஞ்சம் நேரத்தில் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு இது மாதிரி நீங்கள் கோலம் போடலாம். டைம் இருந்தால் போடுங்க, இல்லை அப்படின்னா சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டு விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் தீபம் வைங்க. அதே போல் முருகர்கிட்ட கண்டிப்பாக தீபம் வைங்க. விநாயகப்பெருமானுக்கிட்ட ஒரு தீபம் வச்சிடுங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா விளக்குக்கு ஏற்ற மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது விளக்குக்குரிய மாதமே வந்து இந்த கார்த்திகை மாதம் தான். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம வீட்டில் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தீபம் எரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நம்ம வந்து முழு நாளுமே தீபம் வைக்க முடியல அப்படின்னா காலையில் 6 மணிக்கு உள்ள ஒரு 2 தீபம் வச்சிருங்க. நிலைவாசலில் 2 தீபம் வச்சிருங்க. கோலம் போட்டு அதில் ஒரு தீபம் வைங்க. அதே போல் பூஜை அறையில் உங்களுக்கு தேவையான இஷ்ட தெய்வங்களுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் வச்சுக்கலாம். மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட விளக்குகள் வந்து நம்ம வந்து ஏற்றி வச்சுக்கலாம். அது நம்மளுடைய இஷ்டத்தை பொறுத்தது. அந்த மாதம் முழுவதும் நம்ம வீட்டில் தீபம் எரிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த தீபத்தை இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வந்து ஏற்றுங்க. தமிழ் மாதங்களில் வந்து 8வது மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் வருது. அதனால இந்த கார்த்திகை மாதத்தில் இறைவனை தீபத்தின் வழியாக வழிபடும் மாதமாகவே இந்த மாதத்தை வந்து குறிக்கிறாங்க. கார்த்திகை வந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடுவாங்க, முருகன் கோவிலுக்கு மாலை போடுவாங்க. இப்படி கார்த்திகை மாதம் வந்து இந்த முருகனையும் ஐயப்பனையும் வணங்குவதற்குரிய ஒரு சிறப்பு மாதம்னே இந்த கார்த்திகை மாதத்தை சொல்லலாம்.
இந்த மாதத்தில்
பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் வருது. இது வந்து மேலுமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக தான் இந்த கார்த்திகை தொடங்குற இந்த நாள் வந்து அமையுது.
இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய வேண்டுதலை வந்து நாம் வந்து வேண்டிக்கலாம். திருமண வரம் வேணும் அப்படிங்கிறவங்க வேண்டிக்கலாம். வேலைவாய்ப்பு வேணுங்கிறவங்க வேண்டிக்கலாம். குழந்தைகள் பாக்கியம் பெற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேண்டிக்கலாம். சில பேர் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களும் வேண்டிக்கலாம். வீடு நிலம் இதெல்லாம் வாங்குறவங்களும் வேண்டிக்கலாம். வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வேண்டிக்கலாம். இப்படி எந்த வேண்டுதலாக இருந்தாலும் முருகனை நினச்சி இந்த மாதம் முழுவதும் முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கார்த்திகை முடிகிறதுக்கு உள்ளாரே உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து வெற்றிகரமாக முடியும். இந்த கார்த்திகை மாதத்துக்கு மட்டும்தான் அளவில்லாத பல தனி சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த மாதத்தில் மட்டும்தான் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். வீடு அல்லது கோவில் எங்கே நாம் தீபம் ஏற்றி வச்சு நாம் வந்து வழிபட்டாலும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒளிமயமாகும். இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி, ஏகாதசி என பல முக்கிய விரத நாட்கள் வந்து இருக்குது.
என்கிறது நம்பிக்கை.
முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக வரும் கார்த்திகை நட்சத்திரம் இன்னைக்கு முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா வருது. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது மிக உயர்ந்த பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். கார்த்திகை மாதத்தில் எந்த தெய்வத்தை எந்த நாளில் வழிபட்டாலும் நினைத்தது நடக்கும். கஷ்டங்கள் நீங்கி வாழ்க்கை வந்து வளமானதாக மாறும். இந்த கார்த்திகை மாதத்தில் 30 நாட்களும் அதிகாலையிலே நாம் எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு சிவபெருமானையும் பெருமாளையும் தீபமேற்றி வழிபட்டாலும் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு வந்து கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரங்களில் சிவனுக்கு சங்காபிஷேகம் வந்து நடக்கும். அந்த நாட்களில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் பாவங்கள், நமக்குள்ள நோய்கள் வந்து தீரும் என்பது அதீத நம்பிக்கை. கார்த்திகை சோமவாரத்தில், அதாவது திங்கட்கிழமை நடக்கும் சங்காபிஷேகத்திற்கு வந்து மற்ற அபிஷேகங்களுக்குரிய பொருட்களையும் நாம் வந்து வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா யாகம் செய்த பலனை வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எந்த அபிஷேக பொருள்னாலும் நம்ம கோவிலில் போய் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னைக்காவது ஒரு நாள் நாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்திற்கு வந்து நெய்யால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்தால் நம்ம குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி வந்து பெருகும். கண்டிப்பாக இதையும் இந்த கார்த்திகை மாதத்தில் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து தினமும் சூரியன் உதிக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம வந்து குளித்தோம் அப்படின்னா அனைத்து புண்ணிய தீர்த்தங்களில் குளித்த அந்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
அதே போல் இந்த கார்த்திகை மாதத்தில் பெருமாளை வந்து நம்ம அர்ச்சனை செய்து வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும். துளசியால் அர்ச்சனை செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பெருமாளுக்கும் துளசி வச்சு அர்ச்சனை செஞ்சு உங்களுடைய பலனை வந்து நீங்கள் வந்து அடைஞ்சிக்கலாம். அதனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் பெருமாளையும் நம்ம வந்து வணங்கணும். இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விளக்கு வந்து தானம் செய்ய சொல்லுவாங்க. இந்த விளக்கு நாம் தானம் செஞ்சோம் அப்படின்னா பிரம்மஹத்தி உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் விலகுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு நிறைய தோஷங்கள் இருக்குது, அந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் நல்ல புது அகல் விளக்கா உங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்கி கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வந்துடுங்க. எங்கே முருகன் கோவில் இருக்குதோ அங்கே கொண்டு போய் கொடுத்துருங்க. இல்லை முருகன் கோவிலுக்கே போக முடியல அப்படின்னா கூட நம்ம பக்கத்தில் உள்ள கோவில்களில் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம பக்கத்து வீட்டுகள்லையும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் தினமும் வீட்டில் வந்து விளக்கேற்றணும். அப்படி விளக்கேற்ற முடியலை அப்படின்னா துவாதசி, சதுர்த்தமி, பௌர்ணமி நாட்களில் கண்டிப்பாக தீபம் ஏற்றி நம்ம வந்து வழிபாடு செய்யணும். கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் சிலையோ இல்லை முருகனுடைய படமோ இருந்ததுன்னா, படம் இருந்ததாக தொடச்சிட்டு அழகாக சந்தனம் வச்சு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுங்க. நெய் விளக்கேற்றி முருகனுக்கு முன்னாடி உட்காந்து பூஜை பண்ணுங்க. அல்ல சிலை இருந்தது அப்படின்னா சந்தனத்தால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை கோவிலுக்கும் போய் நம்ம வந்து சந்தனத்தை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகம் செய்யும்போது நாமளும் அதை இருந்து பார்த்து தரிசிச்சுட்டு முருகப்பெருமானுக்கிட்ட நம்ம வந்து வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகன் கோவிலில் போய் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் என்பது அதீத நம்பிக்கை. அதனால் அந்த நாளில் போய் நம்ம முருகன் கோவிலில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டும் வரலாம். இப்படி இந்த கார்த்திகை மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அதீத பலன் வந்து கிடைக்குது. இப்போ தினமுமே தலை குளிக்க முடியல, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளிக்க முடியாதவங்க கைகால் முகத்தை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு எப்போதும் போல் நீங்கள் சுத்தமாக இருந்தீங்க அப்படின்னா வாசலில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சு நீங்கள் வந்து அதை தொடர்ந்து அந்த பூஜையை நம்ம செஞ்சுக்கிட்டே வரலாம். பூஜை அறையிலையும் நம்ம வந்து தீபம் ஏற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை இப்போ பெண்களுக்கு வந்து சில நாட்கள் வந்து தீபம் ஏற்ற முடியாது இல்லையா? அந்த நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிலைவாசலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். ஆனால் தொடர்ந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் காலையிலையும் மாலையிலையும் நம்ம வீட்டில் தீபம் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டம் என்பதே ஒரு இருள் மாதிரி தான். நம்ம தீபம் ஏற்றி ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும்போது அந்த இருள் எல்லாம், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்புங்கிற அந்த பிரகாசம் வந்து ஒளிர ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதை ஏன் நான் அடிக்கடி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து கண் கண்ட பலன். போன வருஷம் கார்த்திகை மாதம் முழுவதும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தீபம் ஏற்றி உங்களுக்கு தினமுமே வீடியோஸ் கொடுத்துருப்பேன். நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் தான் இந்த வருஷமும் நான் அதே மாதிரி தான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக செய்வேன். அது தினமுமே உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் நான் எந்திரிக்கிறது லேட் ஆயிடுச்சு. 5:30க்கு தான் எந்திரிச்சேன். எப்போதுமே 4:30ங்கிறப்போ நான் எந்திரிச்சிருவேன். நேற்று நிறைய வேலைகள் இருந்தது. பூஜை வேலை செஞ்சதுனால காலையிலையும் நிறைய வேலை, மதியமும் நிறைய வேலை இருந்தது. அதனால் கொஞ்சம் டயர்டாகி தூங்கிட்டேன். காலைல எந்திரிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் 5:30 மணிக்கு மேலே எந்திரிச்சு டக்குன்னு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். இன்றைக்கி சிம்பிளாக தான் சமையல் இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோலம் முதல் நாள்னால இந்த கார்த்திகை முதல் நாள் கொஞ்சம் பிரம்மாண்டமாக ஒரு கோலம் போடலாமே. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்கள் கோலம் எதிர்பார்ப்போம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் சரி முதல் நாள் கொஞ்சம் இன்றைக்கி சமையல் வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி கோலம் போட்டேன். இப்போ வேலைக்கு போகிற பெண்கள்லாம் வந்து இவ்வளவு நேரம் வந்து கோலம் போட முடியுமா அப்படிங்கிறது அவங்க அவங்களோட உடல் நிலையை பொறுத்து தான். நேரத்தில் எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளால் செய்ய முடியாத காரியங்கிறது எதுவுமே கிடையாது. நாம் கொஞ்சம் மனசு வைக்கணும். அதனால் வந்து நாம் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மனநிறைவாக இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா நாம் நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியும். அதனால் அதிகாலையில் எந்திரிக்கிறது நல்ல ஒரு பலன்களை வந்து நம்ம வாழ்க்கைக்கு கொடுக்கும். இன்றைக்கி நான் லேட்டாக எந்திரிச்சிட்டேன். ஏன்னா நேற்று ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நான் நேற்று அதீத வேலை இருந்ததுனால டயர்டில் தூங்கிட்டேன், எந்திரிக்க முடியல. அதனால் பார்த்திங்கன்னா வேக வேகமாக எந்திரிச்சு வேலைகள் செஞ்சேன். இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப அழகான ஒரு கோலம் போடணும்னு நினச்சி நேற்றே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்ன கோலம் அப்படின்னா இன்றைக்கி போட்டிருக்கிறது நம்ம வாசலில் ஒரு பெரிய லக்ஷ்மி விளக்கு தான் வரைஞ்சிருக்கிறேன். பெரிய விளக்காக வரைஞ்சி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து லக்ஷ்மியுடைய படம் இருக்கும். அதனால் நான் லக்ஷ்மியை வரையலை. வாசலில் ஏன் நம்ம வரையணுன்ட்டு அதை நான் வரையலை. அதனால் அந்த இடத்துல தாமரைப்பூ மாதிரி மட்டும் வரைஞ்சி விட்டுருப்பேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு. அப்படியே வாசலே பிரம்மாண்டமாக இருந்தது. ஒரு பெரிய விளக்கு நம்ம வாசலில் எரிஞ்சால் எப்படி இருக்கும் அப்படி தான் இருந்தது. கொஞ்சம் வெளிச்சம் வந்துட்டதுனால இப்போ 5:50ங்கிறப்பவே கொஞ்சம் வெளிச்சம் வந்துடும் இல்லையா? அதனால் நம்ம தீபம் ஏற்றையில் அது அவ்வளோவா பிரகாசமாக கொஞ்சம் தெரியலை. இதே இது ஈவினிங் டைம் நல்லா நைட்டு டைம் ஏற்றணும் அப்படின்னா அந்த விளக்கு இன்னும் ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் நான் வந்து அதில் தீபம் ஏற்றிட்டு 6 மணிக்கு தீபம் ஏற்றுவேன் இல்லையா, அப்போ நான் தீபம் ஏற்றிட்டு உங்களுக்கு ஒரு மினி விலாகை காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய வாசலில் எப்போதுமே ஏற்றி வைக்கக்கூடிய இந்த தீபத்தை வந்து நல்லா கழுவிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். இதை நம்ம தினமுமே செய்யணுமா அப்படிங்கிறது இல்லை. இப்போ நான் முதல் நாள் செஞ்சுருக்கேன். அடுத்து வியாழக்கிழமை நம்ம வந்து செஞ்சுட்டு வெள்ளிக்கிழமை நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கழுவி வச்சுட்டா போதும். தினமும் நம்ம விளக்க கழுவ வேண்டாம். அதே போல் தீபத்திரியவும் சில பேர் தினமுமே வந்து மாற்றணுமான்னு சொல்லி கேட்பீங்க. அதுவும் தேவையில்லை. அந்த தீபம் அந்த வாரம் ஃபுல்லாக எரிய விடலாம். அதுக்கப்புறம் நம்ம வேணால் மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம அம்மா காலத்துலலாம் அப்படி தான் வழிபட்டாங்க. இப்போ தான் புது புது விஷயங்களை சொல்கிறாங்க. அதனால மக்கள் வந்து இப்படி செய்யணுமா அப்படி செய்யணுமா, இதை செஞ்சாதான் நல்லதா, அதை செஞ்சாதான் பலன் கிடைக்குமா அப்படிலாம் வந்து குழப்பிக்கிறாங்க. நம்ம வாழ்க்கை முறையில் நாம் எப்படி பார்த்தோமோ, நம்ம அப்பா அம்மா காலத்தில் எப்படியெல்லாம் அவங்க பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க இல்லையா, நல்லா தான் இருந்தாங்க, நம்மளை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க, நல்ல செல்வ செழிப்போடு தான் வாழ்ந்தாங்க. அப்படிங்கிறப்போ நம்ம அவங்கள பார்த்து கற்றுக்கிட்ட விஷயங்களை நம்ம செஞ்சாவே போதும் நம்மளுடைய வாழ்க்கையில். அதை தான் நான் செய்வேனே தவிர நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்களே அப்படின்னு நான் என்னோட செயல்களை நான் மாற்றிக்கிறது கிடையாது. அதையே தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன். அதனால அந்த திரியெல்லாம் தினமுமே மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம மாற்றினா போதும். வியாழக்கிழமை தீபம் விளக்குவோம் இல்லையா, அன்னைக்கு அந்த திரிகளை வந்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம திஷ்டி சுற்றும் போது அந்த பழைய திரிகளையெல்லாம் சேர்த்து எரிச்சு விடலாம். இப்போ அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சாச்சு. வச்சு தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றி திரியும் போட்டு இப்போ எடுத்து நிலைவாசலுக்கு முன்னாடி வச்சுட்டேன். இந்த விளக்கோட அந்த தட்டு இருக்குது இல்லையா கீழே, இந்த மாடல் ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கே வாங்குனீங்கன்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. இது வந்து எங்கள் ஊர் பூஜா ஸ்டோரில் தான் வாங்கினேன். ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இது எவ்வளோ 40 ரூபாயோ என்னமோ, ரெண்டும் சேர்த்தா இல்லை ஒன்றான்னு தெரில, எனக்கு சரியாக ஞாபகம் வரல. வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. மண்ணால் செஞ்சது தான் அது. அது நம்ம அப்பப்போ வாரம் வாரம் அப்படியே நல்லா பூஜை பொருள் தேய்க்கும் போது அந்த விளக்கையும் லைட்டாக ஸ்பாஞ்சு வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புது விளக்கு மாதிரி ஆகிடும். மறுபடியும் மஞ்சள் பூசி நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது வாசலுக்கு முன்னாடி வைக்கிறது. இன்றைக்கி கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நான் கமெண்ட்ஸை தான் வந்து எதிர்பார்ப்பேன். ஏன் அப்படின்னா நான் எல்லா வீடியோஸ்லேயுமே நான் சொல்லியிருக்கேன், உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவேஷன். அதனால் இன்றைக்கி போட்ட கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்டில் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல மறந்துட்டேன், ரொம்ப ரொம்ப சாரி. அருண்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 வந்து சூப்பர் சாட் பண்ணியிருந்தாங்க. எந்த வீடியோக்கு அப்படின்னா, அந்த கோபுரம் வரைஞ்சிருந்த இல்லையா, கார்த்திகை மாதம் போடக்கூடிய அந்த கோபுரம், அந்த கோபுரத்துக்கு சூப்பர் சாட் பண்ணியிருந்தாங்க. அந்த சூப்பர் தேங்க்ஸ்னு இருக்கும் நம்ம சேனலில் கீழே பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதை நான் வீடியோவில் சொல்லணுன்னே நினச்சிட்டு இருந்தேன், ஃபஸ்ட்டே சொல்லணும்னு நினச்சேன், பேசுனதில் அப்படியே வந்து விட்டுட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி அருண்குமார் அவங்களுக்கு. அந்த ஐடியில் சிஸ்டர் தான் சொல்லியிருந்தாங்க, அதில் நான் சகோதரி தான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி, நீங்கள் கொடுத்த அந்த பணத்துக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய அது எப்படி சொல்கிறது, வார்த்தையில் சொல்ல முடியாது, இருந்தாலும் ரொம்ப நன்றி. நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் தீபமெல்லாம் ஏற்றிட்டு எப்போதும் போல் இப்போ நிலைவாசலில் ரெண்டு பக்கம் ரெண்டு தீபம் ஏற்றிருக்கேன். மாட விளக்கில் இன்றைக்கி ஏற்றலை, ஈவினிங் 6 மணிக்கு தான் மாட விளக்கில் தீபம் ஏற்றுவேன். வாசலில் அந்த கோலத்துக்கு நடுவில் ஒரு தீபம் வந்து ஏற்றிருக்கேன். அந்த தீபம் எரியிற மாதிரியே ஒரு தீபம் ஏற்றிருக்கேன். துளசி மாடத்துக்கிட்ட ஒரு தீபம் ஏற்றிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது கோலம், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. இதான் சொன்ன மாதிரி நைட் நேரம்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் நைட்டு இதில் அழகாக தீபம் ஏற்றிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோஸ் நான் வந்து கொடுக்குறேன். மினி விளாக்லையாவது உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் கொடுக்குறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ ஃபுல்லாக அப்படியே நல்லா சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். அதே போல் உள்ள ஹாலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானுக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அவருக்கு முன்னாடியும் தீபம் ஏற்றி விட்டு வீடு முழுவதும் ஹால் முழுவதுமே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். அடுத்து வந்து பூஜை அறையில் நான் வந்து பூஜை செய்ய ஆரம்பித்தேன். முருகப்பெருமானுக்கெல்லாம் அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் அடுத்த பதிவாக நான் வந்து கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா இதோடு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப லாங்காக வீடியோ போயிடும். அதனால் நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதே போல் இந்த உருளி பற்றி நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5 கமெண்ட்ஸாவது வந்துடுது, அக்கா அந்த மாடு உருளி எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் பல வீடியோஸ் நான் வந்து வீடியோஸில் சொல்லிட்டேன், தனியாகவே ஒரு வீடியோவாக கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டே அன்பாக்சிங் வீடியோ ஒன்று கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு தனியாக போன வாரம் ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தேன். அப்படி பார்க்காதவங்க பாருங்கள். கொஞ்சம் அப்படியே கீழே நம்மளுடைய சேனலில் உள்ள வீடியோஸ் எல்லாம் இப்படியே சர்ச் பண்ணி பார்த்துட்டே வந்தீங்கன்னா இருக்கும். அதில் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருப்பேன், பாருங்கள். ஏன்னா புதுசாக வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் தான் கேட்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்களுக்கு பிடிச்சி போய் கேட்குறாங்க, அவங்களுக்காகவும் நான் இதில் சொல்கிறேன்.
2-3 வீடியோ பக்கம் நான் கொடுத்துருக்கேன். அன்பாக்சிங் வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே அப்படியே இருக்கும். ஆனால் போன வாரம் ஒரு வீடியோ நான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸாக அந்த கோமாதா உருளியை எடுத்து வச்சே ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதில் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். அது எங்கே வாங்கினேன் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் greymood.in அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து தான் வாங்கினேன். நீங்கள் இன்ஸ்டாகிராம் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே அவங்களுடைய சேனல் வரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க, நிறைய உருளி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு வந்து இந்த கோமாதா உருளி வந்து வாங்கி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. இதோட ரேட் எல்லாமே நான் வந்து அந்த வீடியோஸில் சொல்லியிருக்கேன், பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதனால் நான் வாங்கி வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகுங்க. அப்படியே வந்து அந்த கோமாதா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகாக ரொம்ப தெய்வீகமாக இருக்குது. இந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு இந்த கோலம் போட்டு எனக்கு இவ்வளோ வேலைகள் செய்கிறக்கே பார்த்தீங்கன்னா 6:15 ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த கோலம் போடுறதுக்கே எனக்கு 20 நிமிஷத்துக்கு மேலே எடுத்தது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து டக்கு டக்குன்னு விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி இந்த பூஜையை முடிக்கிறதுக்கு எனக்கு 6:15 ஆயிடுச்சு. நாளைக்கு 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். இனி தொடர்ந்து தினமுமே நம்மளுடைய சேனலில் காலையில் அதிகாலையில் போடக்கூடிய கோலம் இந்த பூஜை தினமும் வீடியோஸில் வரும். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். அதை நீங்கள் வந்து அடுத்த நாள் உங்களுடைய வாசலில் நீங்கள் வந்து கோலமாக போடுங்க. கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. காலையிலையும் தீபம் ஏற்றுங்க, சாயந்தரமும் தீபம் ஏற்றுங்க. இப்போ வேலைக்கு போகிற பெண்கள் 6 மணிக்கெல்லாம் வர முடியாதே அப்படிங்கிறவங்க வீட்டில் உள்ளவங்களை ஏற்ற சொல்லுங்கள். வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் 7 மணிக்கு வந்து தீபம் ஏற்றலாம், 8 மணிக்கும் ஏற்றலாம், 9 மணிக்கும் ஏற்றலாம், 10 மணிக்கும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஆனால் தீபம் ஏற்றி ஒரு 1/4 மணி நேரம் டு அரை மணி நேரமாவது தெய்வங்களுக்கு முன்னாடி அந்த தீபம் எரியட்டும். அதீத பலனை வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பெறுவீங்க. அதை கண்கூட பார்ப்பீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு செயலையுமே நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது அதில் உள்ள முழு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நம்புங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானை நினச்சி மனதார வழிபடுங்க. எந்த கஷ்டங்கள் இருந்தாலும், மலை போல கஷ்டங்கள் இருந்தாலும் அது அப்படியே பனி போல கரைஞ்சி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருள் நீங்கி ஒளிமயமான செல்வ செழிப்பெல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நானும் மனதார அந்த முருகப்பெருமானுக்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் உங்களுடைய கமெண்ட்ஸை எதிர்பார்ப்ப கமெண்ட்ஸை கண்டிப்பாக கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.